வணக்கம் மக்களே. ஓய்வு குறித்து மனம் திறந்திருக்க dhoni, dhoniயை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு மனம் திறந்து பேசியிருக்காரு ருத்ராஜ். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட நட்சத்திர வீரர் dhoni IPL தொடர்ல இருந்து ஓய்வு பெற போவதா 2 நாட்களுக்கு முன்னாடி பல்வேறு தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில அது குறித்து அவர் தன்னோட யூடியூப் சேனல்ல வெளியிட்ட முதல் வீடியோல விரைவா பேசியிருக்காரு. அந்த வீடியோல அவர் கொடுத்த பேட்டியில நீங்க எப்போ ஓய்வு பெற போறீங்க அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதில் கொடுத்த dhoni, இல்ல இப்போ நான் ஓய்வு பெற போறதே கிடையாது, நான் இப்போ IPL தொடர்ல விளையாடி வந்துட்டு இருக்கேன், நான் இந்த விஷயத்துல ஈஸியா முடிவெடுக்கிறேன், ஒரு வருஷத்தை மட்டும் தான் நான் கணக்குலையும் வச்சுக்குவேன், இப்போ எனக்கு 43 வயசாகுது, 2025 IPL முடியும் போது எனக்கு 44 வயசாகி இருக்கும், அதுக்கப்புறம் நான் விளையாட வேண்டுமா இல்லையா அப்படின்றத முடிவு செய்ய என்கிட்ட 10 மாசம் இருக்கும், அதனால அது என்னுடைய முடிவு கிடையாது, என்னோட உடலோட முடிவு தான், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. தன்னோட சின்ன வயசுல cricket விளையாடியதை பத்தி பேசியிருக்காரு. நான் இந்திய நாட்டுக்காக விளையாடுவேன் அப்படின்னு நினைச்சே பார்க்கல, நான் அப்போ ராஞ்சில இருந்தேன், முன்னாடி அது பீகாரா இருந்துச்சு, இப்போ அது ஜார்க்கண்டா இருக்கு. எங்க பக்கத்துல cricket குறித்த வரலாறே கிடையாது. நான் பள்ளியில படிச்சுட்டு இருக்கும் போது இந்தியாவுக்காக விளையாடுவேன் அப்படின்லாம் நான் நினைச்சே பார்த்ததில்ல. நாங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போது டென்னிஸ் பந்தில தான் விளையாடுவோம். அப்ப நான் பவுலிங் பண்ணுவேன். அப்போ நான் இளம் வயதுல மெலிஞ்சுதான் இருந்தேன். என்ன எப்பவுமே விக்கெட் கீப்பிங் செய்யதான் சொல்வாங்க. நான் என்னை விட மூத்த வயது உடையவங்க கிட்டதான் ரொம்பவே அதிகமா விளையாடுவேன். என்னோட வயசுல விளையாடுறவங்க ரொம்பவே குறைவா தான் இருப்பாங்க. அதனால எனக்கு மூத்த வீரர்களோட விளையாடுறது ரொம்பவே முக்கியமானதா இருந்துச்சு. அது எனக்கு உதவியும் செஞ்சுச்சு. அது மட்டும் இல்ல, நான் என்னோட அப்பாவை பார்த்து ரொம்ப பயப்படுவேன். அவரு ரொம்பவும் நேரத்தை கடைபிடிப்பாரு. நானும் என்னோட அப்பா மாதிரியே மாறிட்டேன் அப்படின்னு dhoni சொல்லிருக்காரு. இந்த நிலையில ருத்ராஜ் இப்ப என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, dhoni இருக்கிறப்போ அவர் சீனியர் அப்படின்றதுனால என்னால சுதந்திரமா செயல்பட முடியல. இப்போ dhoni இடத்துல வேற ஒரு யங் பிளேயர் இருக்காரு அப்படின்னா இந்நேரம் நான் அவரை டீமை விட்டே தூக்கியிருப்பேன். dhoni அப்படின்றப்போ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ டீம் நல்லா இருக்கணும் அப்படின்னா dhoni வெளியே போகணும், அது என் கையில கிடையாது. கடைசி நேரத்துல dhoni ஒரு 10 ஓவர் 5 ஓவர் நின்னா கூட அவரால் ஸ்ட்ரைக் ரேட் பெருசா மெயின்டைன் பண்ண முடியல. கடைசி 1-2 ஓவர்ல தான் அவரால் அடிக்க முடியுது. அதனால வேற வழியே இல்ல, அவர் வெளியே போகிதான் ஆகணும். அவர் அந்த டிசிஷனை கண்டிப்பா எடுக்கணும். அவர் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய சேஞ்சஸ் அணில நான் பண்ண போறேன் அப்படின்னு ருத்ராஜ் பேசியிருக்காரு. ருத்ராஜோட இந்த ஸ்டேட்மெண்ட் ரசிகர்களுக்கிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அப்படின்ற ஒரு அடையாளம் இந்தியா முழுக்க எல்லாருக்கும் தெரியுது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் dhoni தான். dhoniயால தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இத்தனை உயரத்தை எட்டியிருக்காங்க. ஒருவேளை dhoni சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இருந்து விலகிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த அணியை காணும் ரசிகர்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சிரும். அதனால dhoniக்கு சிஎஸ்கே அணி தேவையில்லை, சிஎஸ்கே அணிக்கு தான் dhoni தேவை அப்படின்னு dhoniயோட ரசிகர்களும் ஒரு பக்கம் கூறி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.